வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2024 வருடம் முடிவதற்கு இன்னும் 6 மாதங்கள் தான் இருக்கு. இந்த 6 மாசத்துக்குள்ள 6 விதமான கிரகங்களுடைய ஆட்சியாலும் பெயர்ச்சியாலும் 6 கிரகத்தினுடைய மாற்றத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில 3 விஷயத்தில் வேகமும் 3 விஷயத்தில் வெற்றியும் ஆக மொத்தம் 6 விஷயத்துல விபரீத வேக வெற்றியும் மாற்றமும் நடைபெறப் போகுது. யாருக்கு? விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களோடு வாழ்க்கையின் விருப்பங்கள் நிறைவேறும் வருடம் இந்த 2024 வருடம். வாங்க நம்ம பதிவுக்குள்ள போகலாம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவா இது இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல சனிவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். முதல்ல விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, மண், பொன், பெண் இந்த மூன்றையும் எதிர்பார்த்துதான் மனிதன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். சோ அப்படிப்பட்ட விஷயத்துல விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த 2024 மண் யோகம் இருக்கிறதா? மண் யோகம்னா நிலம் வாங்கக்கூடிய யோகம், அல்லது நிலத்தால் லாபம், சொத்துக்கள் யோகம், அல்லது சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகணும். இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டா? கண்டிப்பா இருக்கு. காரணம் என்னன்னா, உங்களுடைய விருச்சகத்திற்கு அதிபதியான செவ்வாய் 6ஆம் வீட்டுல மேச ராசியில இப்பொழுது ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அவர் அடுத்து ஜூலை மாதம் 11ஆம் தேதி பெயர்ச்சியடைந்து குருவோடு இணைவார். அதாவது ரிஷபராசிக்கு இடம் மாறுவார். மாறுறவர் உங்களை 7ஆம் பார்வை பார்ப்பார், உங்களுடைய ராசியை பார்ப்பார், விருச்சிக ராசியை. மேலும் குருவும் இணைந்து பார்க்கிறார். குரு பகவான் தனக்காரகன். அப்போ உறவுகளாலும் அல்லது சரியான ஒரு பையர் வரல, வாங்குறவங்க பார்ட்டி வரல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்து பிரச்சனை, இட விற்பனை அமோகமாக நடைபெறும். நில யோகம் உண்டு, அல்லது நிலம் வாங்கக்கூடிய பாக்கியமும் இருக்கிறது. நிலத்தால், அதாவது மண் யோகம் பெறப்போகிறீர்கள், அல்லது மண்ணால் லாபம் பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். இது முதல் விஷயம். இரண்டாவது பெண் யோகம். ஆமாங்க, திருமண பாக்கியங்கள், வாழ்க்கை துணை யோகம். ஏன்னா 7ஆம் வீட்டுல இந்த குருவும் செவ்வாயும் இணைகிறார். மங்களக்காரகன் செவ்வாய், சோ புத்திரக்காரகன் இந்த குரு பகவான், ரெண்டு பேருமே 7ல இணைஞ்சா கண்டிப்பா வாழ்க்கை துணை வரவு உண்டு, அல்லது வாழ்க்கை துணையால் வருமானம் உண்டு, அல்லது சொத்துக்கள் உண்டு. சில பேர்த்துக்கு திருமணம் இன்னும் நடக்காம இருக்கும், அந்த திருமணம் நிச்சயமான முறையில் நடந்தேறும். மூன்றாவது பொன் யோகம், அதாவது தங்கம் வாங்கக்கூடிய யோகம். ஏன்னா குருவானுடைய பார்வை உங்களுக்கு முழுசா கிடைக்குது இந்த வருஷம் முழுக்க. தங்கம் வாங்கக்கூடிய, அல்லது அடமானத்தில் இருந்த தங்க நகைகளை மீட்கக்கூடிய, அல்லது தொலைந்து போன தங்க நகை திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உங்களுக்கு இருக்கிறது.
ஸோ திருடு போன நகையா கூட இருக்கலாம், திரும்ப கிடைக்கும். சரிங்களா? இந்த மூன்று முதலாவதாக உங்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் சொல்லலாம், மூன்று காரியத்துல வெற்றின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதற்கடுத்து மூன்று விஷயம் வேகம் எடுக்கும். அந்த மூன்று விஷயம் எதது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். உங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஐந்தாம் வீட்டில் ராகுவன் அமர்ந்திருக்கிறார். 5 என்பது காதலை குறிக்கும். மேலும் ஐந்தாம் வீடு என்பது பிள்ளைகளை குறிக்கும். அப்போ விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு பிள்ளைகள் வழியில திருமணம் அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு காரியம் செஞ்சு முடிக்கணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தது வேகம் எடுக்கும், சீக்கிரம் குயிக்கா முடியும். அல்லது உங்களுடைய காதல் சமாச்சாரம் விரைவில் திருமணத்துல முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. சோ முதல்ல காதல் மற்றும் பிள்ளைகள் வழியில விஷயங்கள் வேகம் எடுக்கும், காரியம் முடியும். இரண்டாவது, உங்களை விருச்சிகத்திற்கு 11ல கேதுவன் அமர்ந்திருக்கிறாரு. அவருக்கு குரு பார்வை கிடைக்குது. கண்டிப்பா பூர்வீக சொத்துக்கள் விஷயத்துல ஒரு முடிவுக்கு சீக்கிரம் வரும். வெளிநாட்டு முயற்சியில வேலை வாய்ப்புகள் சீக்கிரம் அமையும். மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்துல ஒரு பிரச்சனையோ அல்லது அவர்களால் சில கஷ்டங்களோ அல்லது அவர்களுக்கு ஒரு காரிய தடையோ இருந்தா அது வெகு விரைவில் நடந்து முடியும். ஸோ இதற்கடுத்து மூன்றாவது விஷயம், சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு நாலாம் இடம் கும்பத்தில் அமர்ந்திருந்து உங்களை பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது வக்ரமாக இருக்கிறார். ஸோ அப்படி வக்ரமாக இருப்பதால் சனி பார்வையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்கிறீர்கள் இந்த வருடம் முடியும் வரை. அதனால் கண்டிப்பா உடல்நிலை மேம்படும், உடல் திடகாத்திரமாகும், உடல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும், நோய் பிரச்சனை சரியாகும், கர்ப்பப்பை பிரச்சனை, வயிறு சம்பந்தமான கோளாறுகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் சரியா போகும். அடுத்து உங்கள் மீது ஒரு பழியோ ஒரு குற்றமோ அல்லது உங்கள் மீது திருட்டு பட்டமோ கட்டியிருந்தா அந்த பழி பாவத்திலிருந்து மீண்டு வருவீர்கள். சில பேர் நீங்க இந்த வேலைக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க, இந்த தொழில் செய்யறதுக்கு நீங்க லாய்க்கு இல்லை அப்படின்னு உங்களை மட்டம் தட்டி சில காரியத்திலிருந்து உங்களை விலக்கி இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் முன்பு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை பெற்றுக் கொள்வீர்கள். வேலையும் பதவி வாய்ப்பும் தொழில் வாய்ப்பும் மென்மேலும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நாளில் அந்த சனிவான் வக்கரம் அடைறதுனால இந்த வீட்டு பிரச்சனை, வண்டி வாகனத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, இந்த ரெண்டுமே சரியாகும். எல்லாத்தையும் தாண்டி இந்த கல்வி படிக்கின்ற மாணவர்களுக்கு, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல ஏற்பட்ட தடை பிரச்சனையும் படிப்பினால் ஏற்பட்ட மன அழுத்தம், டிப்ரெஷன் சம்பந்தமான பிரச்சனையும் இனி இருக்காது. கவலைப்படாமல் நீங்கள் இருக்கலாம். நீ அந்த நிலைப்பாடு கண்டிப்பாக வரும். படிப்பு தடை, உங்களுடைய படிப்பா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பா இருக்கலாம். படிப்புக்காக செலவழிக்கிறது, படிப்புக்காக காசு பணம் இல்லை செலவழிக்கிறதுக்கு, ஃபீஸ் கட்டுறதுக்கு கையில் காசு இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள் இப்ப மாறும். கல்வி கடன் குறையும், மறையும்.
பணத்திற்காக தடைப்பட்ட அந்த படிப்பு இனி தடையின்றி படிக்க ஆரம்பிங்க. அந்த பண உதவி எங்க இருந்தாவது உங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்கும். மேலும் 3 குருவினே வக்ரம் அடைகிறார். ஸோ 11ல கேது, 3ஆம் வீட்டுக்குரிய சனி வக்ரம் அடைகிறார். ஸோ 3ஆம் வீடு சகோதரர்களை குறிக்கும், 11ஆம் வீடு மூத்த சகோதரர்களை குறிக்கும். ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட தொல்லை இனி இல்லை. அதேபோல அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும், திருமணம் நடக்கணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அவர்கள் ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நடந்து முடிஞ்சு அவர்கள் வழிவிடுவார். அல்லது ஒரு சொத்துக்காக ஒரு பிரச்சனைக்காக அவர்களே உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குறாங்க அப்படின்னா அவருடைய மனமாற்றம் அல்லது அவருடைய சூழ்நிலை மாற்ற காரணத்தினால் அந்த பிரச்சனை உங்களுக்கு ஓய்ந்து விடும். அவர்களால் ஏற்பட்ட தொந்தரவு உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? ஸோ மேலும் இந்த சனி பகவானால் அதீத நன்மை உண்டு என்றால் உங்கள் மீது விழுந்த சனிப்பார்வை மாறுகிறது. அதனாலேயே கண்டிப்பா விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அதப்படி நீங்கள் நினைத்த மாதிரி நீங்கள் விரும்பியபடி உங்களுடைய வாழ்க்கை துணையை சந்திப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை அமையும். திருமண யோகங்கள் கண்டிப்பா நடக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு ஏற்பட்ட வேலை பளு, பொறுப்புகள், பிரஷர், தொழில் ரீதியா வேலை ரீதியா கொடுக்கப்பட்டது சுமை குறையும், பாரம் குறையும், வேலையில் இருந்த பிரஷர் நீங்கிரும். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட அனைத்து விதமான நிகழ்பாடுகளும் பலன்களும் இந்த 2024 முடிவதற்குள் உங்களுக்கு கண்டிப்பா நடைபெறும். இதுல விருச்சிக ராசியில பிறந்த நீங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம், முக்கியமான பரிகாரம் என்னன்னா, அந்த 11ஆம் வீட்டுல கேது வந்திருக்கிறார். ஸோ லாபஸ்தானம். ஸோ அப்படின்ற பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரக்கூடிய சொல்லக்கூடியது 11ஆம் வீடு, அதுல கேது அமர்ந்திருக்கிறார். அப்போ விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு பண தட்டுப்பாடு, பணப்பற்றாக்குறை, பண பிரச்சனை ஏற்பட்டா விநாயகருடைய வழிபாடை பண்ணுங்க. திருமண காரியங்கள் தடைபட்டால் அல்லது வாழ்க்கை துணையோடு சில பிரச்சனைகள் ஏற்பட்டால் கண்டிப்பா முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை பண்ணுங்க. காதல் போன்ற விவகாரத்தாலும் தேவையில்லாத பழக்க வழக்கங்களாலும் தேவையில்லாத நண்பர்களாலும் குடும்பத்துல பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கா, அடுத்தவர்களுடைய கருத்துக்களால் வீட்டுல குழப்பம் ஏற்படுதா, கண்டிப்பா துர்க்கை அம்மனுடைய வழிபாடை பண்ணுங்க. சோ இந்த மூன்று தெய்வங்களுடைய வழிபாடு பண்ணுகின்ற பொழுது கண்டிப்பா இந்த 2024 மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் ஒன்று, கண்டிப்பா ஏமாற்றம் இருக்காது. ஸோ அதனால நீங்க கவலைப்படாம இருக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு வழிபாடை பண்ணிங்க. ஸோ நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.